தற்போதைய டெவலப்மெண்ட் என்பது பிலடெல்பியா காரிடார் உள்ளது. அதாவது எகிப்து மற்றும் காசாவுக்கும் வனப்பகுதிக்கும் இடையில ஒரு காரிடார் உள்ளது. அதன் மூலம் இந்த ஏட் மெட்டீரியல், அதாவது இவர்களுக்கு உணவு மற்றும் பொருட்கள் அனைத்தும் காசாவில் உள்ள ஹமாஸ் மற்றும் பாலஸ்தீனியர்களுக்கு கொண்டு வரப்படுகிறது. இதை இஸ்ரேல் தடுத்துள்ளது. இஸ்ரேல் கூறுவது விரைவில் 56 பேர் ஹோஸ்டேஜ்கள் உள்ளனர் என்று ஹமாஸ் கூறுகிறது. அவர்களை விடுவிக்க வேண்டும். அதன் பிறகு மற்ற விஷயங்களுக்கு செல்லலாம். ஏனெனில் இதன் கடைசி கட்டத்தில் முழுமையாக இஸ்ரேலிய படைகள் அங்கிருந்து விலக வேண்டும் என்பதுதான். இதற்கு இஸ்ரேல் தயாராக இல்லை. இதை முழுமையாக கூறிய பிறகு அமெரிக்கா இதை ஆதரிக்கிறது, UAE இதை ஆதரிக்கிறது, சவுதி அரேபியா இதை ஆதரிக்கிறது, எகிப்து இதை ஆதரிக்கிறது. மற்ற நாடுகளின் கருத்தை கேட்க வேண்டியதில்லை என்று அமெரிக்கா ஏற்கனவே கூறியுள்ளது. ஏனெனில் அங்கு சமாதானம் நிலவ வேண்டும். இலக்கு மிகவும் துல்லியமானது. காசாவில் இருந்து முழுமையாக இதை கிளீன் அவுட் செய்ய வேண்டும்.